Hello guys, நம்ம வாழ்க்கையின் எந்த நிலையை எடுத்துக்கிட்டாலும் சில டாடா நிறுவனத்தின் பிராண்டுகளை சந்திப்போம். உதாரணத்துக்கு நம்ம பயணம் செய்யும் போது டாடா மோட்டார்ஸ் உற்பத்தி செஞ்ச ஏதாவது ஒரு வாகனத்துல போகிறதோ இல்ல பார்க்கவோ செய்வோம். விமானம்னு எடுத்துக்கிட்டா விஸ்தாரா ஏர்லைன்ஸ் மற்றும் ஏர் இந்தியா டாட்டாவுக்கு சொந்தமானது. ஹோட்டல்களில் தாஜ் ஹோட்டல்ஸ் டாட்டாவுக்கு சொந்தமானது. நம்ம அணியும் ஆடைகளை எடுத்துக்கிட்டா வெஸ்ட் சைட் ஃபேஷன் பிராண்ட் டாட்டாவுடையது. ஜுவல்லரியில தனிஷ்க் டாட்டாவுக்கு சொந்தமானது. டீல டாடா டீ, நம்ம சாப்பிடும் உணவுல டாடா சால்ட்டை பயன்படுத்துவோம். இன்னும் Tata steel, Tata aerospace, Tata consultancy சர்வீசஸ்னு சொல்லிக்கிட்டே போகலாம். இப்படி டாடா குரூப் ஆஃப் கம்பெனிஸ்ல நூறுக்கும் மேலான நிறுவனங்கள் இருக்கு. இதனால தான் டாடா இந்தியாவில் மிகவும் பிரபலமான மற்றும் வெற்றிகரமான நிறுவனங்கள்ல ஒன்னுன்னு சொல்றதுல ஆச்சரியமே இல்லை. இது மட்டும் இல்ல, ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு தொடங்கிய இந்த நிறுவனம்ல இன்னைக்கு பத்து லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் பணியாளர்கள் வேலை செய்றாங்க. இது பூட்டான் நாட்டின் மக்கள் தொகையை விட அதிகமாகும். ஜம்செட்ஜி டாடா கடந்த நூற்றாண்டுல நூத்தி ரெண்டு பில்லியன் டாலர், அதாவது இன்றைய இந்திய பணத்துக்கு எண்ணூத்தி ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி நன்கொடையை கொடுத்த மிகப்பெரிய பிலந்திராபிஸ்ட்னு அறிவிக்கப்பட்டிருக்கிறாரு. இதனாலதான் பில்கேட்ஸை பின்னாடி தள்ளி உலகின் ஒன்னாவது இடத்துல இருக்கிறாரு. இவ்வளவு ஏன், இவருடைய கொள்ளு பேரனான ரத்தன் டாட்டா கொரோனா காலத்துல ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி நன்கொடை கொடுத்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது மட்டும் இல்லைங்க, டாடா குரூப்பின் tata consultancy services மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுல பதினாலாயிரத்தி அறுநூத்தி நாலு கோடி வரி செலுத்தியிருக்கு. ஆனா இந்த நிறுவனம் ஒரே இரவுல இவ்வளவு பெரிய நிறுவனமா மாறலேன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த இடத்துக்கு வர்றதுக்கு இவங்களுக்கு இருநூறு ஆண்டு காலம் எடுத்தது. இன்னைக்கு வீடியோல இந்தியாவின் பழமையான பிசினஸ் ஃபேமிலியான டாட்டாவின் சுவாரஸ்யமான வரலாறை பத்தி பார்ப்போம் வாங்க. இந்த வீடியோ டாடா மற்றும் டாடா நிறுவனத்தின் வரலாறை பத்தி பேச போகுது. ஸோ இதை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. புது வியூவர்ஸ் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணினா இமீடியட்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்திலே உள்ள பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஒன்பதுல நுசர்வஞ்சி மற்றும் ஜீவன்பாய் டாட்டாங்கிற பெற்றோருக்கு பிறந்தவர் தான் ஜம்செட்ஜி டாடா. நுசர்வஞ்சி மும்பைல சின்ன பருத்தி வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. மற்றும் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி எட்டுல ஜம்செட்ஜி டாடா அவருடைய படிப்பை எல்பின்ஸ்டோன் காலேஜ் ஆஃப் பாம்பேல முடிச்சாரு. படிப்புக்கு அப்புறம் தன்னோட தந்தையின் ஏற்றுமதி வர்த்தக நிறுவனத்துல சேர்ந்து ஜப்பான், சீனா, ஐரோப்பா மற்றும் அமெரிக்காவிலும் இதோட கிளைகளை திறக்க உதவினாரு. நுசர்வஞ்சி தன்னோட மகனை வணிக விரிவாக்கத்துக்காக ஹாங்காங் அனுப்ப முடிவு செஞ்சாரு. ஜம்செட்ஜியும் ரொம்ப லட்சியமா இருந்ததுனால இவங்களுடைய வணிகம் மகத்தான வெற்றியை பெற்றது. ஜம்செட்ஜி தன்னோட அறுபத்தஞ்சு வருஷ வாழ்க்கையில மூணு கண்டங்களை வேலை செஞ்சாரு மற்றும் இந்தியாவுல ஏராளமான பருத்தி ஆலைகளையும் தொடங்கினாரு. இது போக இந்தியாவுல முதல் ஸ்டீல் ஃபேக்டரியின் கட்டுமானத்துக்கு அடித்தளத்தையும் அமைச்சாரு.
இன்னொரு பக்கம் இந்தியாவின் முதல் அஞ்சு நட்சத்திர ஹோட்டலையும் தொடங்கினாரு. மின்சாரம், ஜெர்மன் லிப்ட் மற்றும் பிரிட்டிஷ் சமையல்காரர்களை கொண்ட இந்தியாவின் முதல் ஹோட்டல் இதுதான். இந்த ஹோட்டல் தான் இன்றும் பிரம்மாண்டமாக நிற்கும் மும்பையின் தாஜ்மஹால் பேலஸ் ஹோட்டல். இது இன்னைக்கும் மதிப்புமிக்க ஒரு ஹோட்டலாக கருதப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாம் ஆண்டுல ஜம்செட்ஜி டாட்டா காலமானாரு. ஆனா அவரு ஒரு பாரம்பரியத்தை விட்டுட்டு போனாரு. அதாவது சில பிரின்சிபல்ஸ் மற்றும் கொள்கைகளை அமைச்சாரு. உதாரணத்துக்கு ஆயிரத்தி எண்ணூத்தி எழுவத்தி நாலாம் ஆண்டுல ஜம்செட்ஜி அவருடைய முதல் பருத்தி ஆலைய நாக்பூர்ல ஆரம்பிச்சப்போ பருத்தி வர்த்தகத்தை தாண்டி பருத்தி உற்பத்தி தொழிலையும் நுழைஞ்சாரு. இத்தனைக்கும் இதுல இவருக்கு முன் அனுபவமும் கிடையாது. இவருடைய ஃபேக்டரியில ப்ரொடக்ஷன் தொடங்கியப்போ பல புது சவால்களை சந்திச்சாரு. நாக்பூர்ல உள்ள பருத்தி ஃபேக்டரிக்கு வேலை செய்ய தொழிலாளிகள் கிடைக்கிறதுல கொஞ்சம் கஷ்டம் இருந்தது. அப்படியே மக்கள் வேலைக்கு வந்தாலும் கொஞ்சம் சோம்பேறியாக இருந்தாங்க. இவங்களை மோட்டிவேட் பண்ணும் வகையில இவங்களுக்கு ஜெனரல் ப்ராவிடென்ட் ஃபண்டுங்கிற திட்டத்தை கொண்டு வந்தாரு. கூடுதலா இன்சூரன்ஸ் திட்டத்தையும் தொடங்கினாரு. அதே மாதிரி எந்த ஒரு பணியாளரும் விபத்துக்குள்ளானா விபத்து தொடர்பான மருத்துவ செலவை நிறுவனமே பார்த்துக்கும்னு பணியாளர்களுக்காக பல திட்டங்களை கொண்டு வந்தாரு. இது எல்லாம் நமக்கு சாதாரணமாக தெரிஞ்சாலும் ஆயிரத்தி எண்ணூறுகளில் ஃபேக்டரியில வேலை செய்யும் சூழல் ரொம்பவே மோசமா இருந்தது. ஜம்செட்ஜியின் இந்த திட்டங்களுக்கு அப்புறம் இவருடைய நிறுவனத்துல மக்கள் வேலை செய்ய அதிக ஆர்வம் காட்டினாங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒன்னு போல அமெரிக்காவின் உள்நாட்டு போர் மறைமுகமாக தொடங்கியது. இது ஜம்செட்ஜியின் வணிகத்துக்கு ஒரு நல்ல செய்தியா இருந்தது. ஏன்னா இங்கிலாந்து தனக்கு தேவையான பெரும்பாலான காட்டன் ரா மெட்டீரியல்ஸை அமெரிக்காவில இருந்து இறக்குமதி செஞ்சது. ஆனா இந்த உள்நாட்டு போரின் காரணமா பருத்தி விநியோகம் நிறுத்தப்பட்டது. ஜம்செட்ஜி இந்த சூழலை பயன்படுத்தி அவர் விநியோகம் பண்ண பருத்தியின் விலையை ரெண்டு மடங்கு கூட்டினாரு. மேலும் இங்கிலாந்துக்கும் இந்தியாவிலிருந்து பருத்தியை இறக்குமதி செய்யறதை தவிர வேற வழியும் இல்லை. இதன் காரணமா அடுத்த நாலு ஆண்டுகளுக்கு ஜம்செட்ஜி பெரும் லாபத்தை ஈட்டினாரு. நாலு ஆண்டுகள் கழிச்சு அமெரிக்காவின் உள்நாட்டு போரும் முடிவுக்கு வந்தது. அமெரிக்காவும் திரும்பி பருத்தியை விற்க ஆரம்பிச்சது. இது ஜம்செட்ஜி டாட்டாவின் வணிகத்துல நஷ்டம் கொடுக்க தொடங்கியது. முதலீட்டாளர்கள் அவங்க முதலீட்டின் ரிட்டர்ன்ஸை கேட்டு துன்புறுத்த ஆரம்பிச்சாங்க. ஜம்செட்ஜி கண்டிப்பா இவங்களுடைய வருமானத்தை திரும்பி தருவதாக உறுதியளிச்சாரு. இதனால இவருடைய மாத சம்பளத்தை இருபது பிரிட்டிஷ் பவுண்ட், அது இன்னைக்கு தேதிக்கே ரெண்டாயிரத்தி இருநூறு ரூபாய்னா இன்னும் அன்றைக்கு யோசிச்சு பாருங்க. இது உண்மையிலேயே ஜம்செட்ஜி டாட்டா அவருடைய தொழில் மேல வச்சிருந்த அர்ப்பணிப்பை காட்டுது. இது மட்டும் இல்ல, ஜம்செட்ஜி ஒரு நீர்மின் அதாவது ஹைட்ரோ எலக்ட்ரிக் நிலையத்தை அமைக்கவும் ஒரு ஸ்டீல் பிளான்ட்டை அமைக்கவும் இந்தியாவுல உலக தரம் வாய்ந்த கல்வி நிறுவனத்தையும் திறக்க கனவு கண்டாரு. அவருடைய வாழ்நாள்ல அவர்னால அஞ்சு நட்சத்திர ஹோட்டலை கட்டினாரு. ஆனா மத்த மூணு கனவு திட்டங்களையும் அவர் இறக்குறதுக்கு முன்னாடி முடிக்க முடியல. ஆனா அவருடைய மகன் தொராப்ஜி டாட்டா இவருடைய கனவை நினைவாக்கினாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல Tata hydro electric power supply நிறுவனம் திறக்கப்பட்டது.
அதே வருஷத்துல டாடா ஸ்டீல் பிளான்ட்டும் கட்டப்பட்டது மற்றும் ஸ்டீலின் உற்பத்தியும் தொடங்கியது. இந்த காலகட்டத்துல தான் முதல் உலக போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல தொடங்கியது. இதனால பிரிட்டிஷ் எம்பையருக்கு நிறைய ஸ்டீல் தேவைப்பட்டது. இந்த தேவையினால டாடா ஸ்டீல் நாட்டின் மிகப்பெரிய ஸ்டீல் சப்ளையராக ஆனது. பிரிட்டிஷ் டேங்குகளை தயாரிக்க டாடா ஸ்டீல் தான் பயன்படுத்தப்பட்டது. முதல் உலக போரின் முடிவுல பிரிட்டன்ல டாடா ஸ்டீல் மிகப்பெரிய நற்பெயரை பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு போல tata group மிகப்பெரிய நிறுவனமாக மாறியது. அதாவது பதினாலு வெவ்வேறு நாடுகளுக்கு டாடா ஸ்டீல் சப்ளை பண்ணியது. ஆனா இது எல்லாமே வெறும் ஆரம்பம்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு வரைக்கும் தொரப்ஜி டாடா இந்த நிறுவனத்தை முன்னிலைக்கு கொண்டு வந்தாரு. இவருடைய காலத்துக்கு அப்புறம் இவரின் தொலைதூர உறவினரான ஜஹாங்கீர் ரத்தன் டாடா கம்பெனியின் தலைமை பொறுப்பை ஏற்றாரு. இவரை தான் நம்ம ஜேஆர்டி டாட்டான்னு கூப்பிடுறோம். ஜேஆர்டி டாடா பிரான்ஸ்ல வளர்ந்தாரு மற்றும் இவரு பைலட்டுக்கான லைசன்ஸும் வச்சிருந்தாரு. இவருக்கு விமானம் ஓட்டுறதுல ரொம்ப ஆர்வம் இருந்தது. இதுவே டாடா ஏர்லைன்ஸ்னு அழைக்கப்படும் ஏர் இந்தியாங்கிற விமான நிறுவனத்தை அமைக்க காரணம். இது அதுக்கப்புறம் ஏர் இந்தியான்னு பெயர் மாற்றப்பட்டது. இது வரைக்கும் நான் சொன்ன இந்த வரலாறு எல்லாமே இந்தியாவின் சுதந்திரத்துக்கு முன்னாடி நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் ஜவஹர்லால் நேரு நாட்டின் அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கும் முக்கிய வணிகங்கள் மற்றும் நிறுவனங்களை தேசியமயமாக்க முடிவு செஞ்சாரு. இது ஒரு நல்ல நடவடிக்கையாக பார்க்கப்பட்டாலும் டாட்டாவுக்கு இது ரொம்ப மோசமான செய்தியாக இருந்தது. ஏன்னா டாடா ஏர்லைன்ஸ் தேசியமயமாக்கப்பட்டது. இந்த செய்தி ஜேஆர்டி டாட்டாவை உடைய செஞ்சது. ஆனா இவங்களுடைய ஆரம்பத்திலிருந்தே டாட்டாக்கள் வணிகம்ங்கிறது வெறும் லாபத்துக்கு மட்டும் இல்ல, அது தேசியத்தை கட்டி எழுப்புவதற்கும் தான் நம்பினாங்க. டாடா ஏர்லைன்ஸின் தேசியமயமாக்கலுக்கு அப்புறம் நேரு அரசாங்கம் ஜேஆர்டி டாட்டாவுக்கே ஏர் இந்தியாவை வழி நடத்தும் பதவியை கொடுத்தாரு. அதை ஜேஆர்டி டாட்டாவும் ரொம்ப சந்தோஷமா எடுத்துக்கிட்டாரு. இதனால தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பதுகளில் எல்லாம் ஏர் இந்தியா உலகின் மிகவும் மதிப்புமிக்க விமான நிறுவனங்கள்ல ஒன்னாக கருதப்பட்டது. இதை தவிர்த்து ஜேஆர்டி டாடா பல துறைகளிலும் வணிகத்தை விரிவுபடுத்தினாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல முதல் டாடா மோட்டார்ஸ் வாகனம் தயாரிக்கப்பட்டது. தண்டவாளங்கள்ல இயக்கப்பட வேண்டிய லோகோமோட்டிவ் இன்ஜின்கள் தயாரிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல tata consultancy services தொடங்கப்பட்டு எலக்ட்ரானிக் டேட்டா ப்ராசஸிங் சர்வீசஸ் வழங்கப்பட்டது. இன்னைக்கு டிசிஎஸ் தான் இந்திய ரயில்வேஸ்க்கு அப்புறம் நாட்டிலேயே செகண்ட் லார்ஜஸ்ட் எம்ப்ளாயராக இருக்கு. இது போக cancer research and treatment centre, அவங்களுடைய உப்பு பிசினஸ், எலக்ட்ரானிக்ஸ் உற்பத்தின்னு ஜேஆர்டி டாடா நிறைய வணிகங்களை உருவாக்கினாரு. ஜேஆர்டி டாடா ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு டாட்டாவின் தலைவராக இருந்தாரு. இவருடைய இந்த பதவி காலத்துல tata group பதினாலு நிறுவனங்கள்ல இருந்து தொண்ணூத்தஞ்சு நிறுவனங்களாக ஆனது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டுல இந்திய அரசாங்கம் monopolies and restrictive trade practices ஆக்டுங்கிற சட்டத்தை கொண்டு வந்தாங்க. எதனாலனா எந்த ஒரு நிறுவனமும் எந்த ஒரு துறையிலையும் ஏகாபோகத்தை, அதாவது மொனாப்பொலியை உருவாக்கும் அளவுக்கு பெருசா வளரக்கூடாதுன்னு அரசாங்கம் இந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க. இந்த சட்டத்தினால பெருசா பாதிக்கப்பட்டது tata group. இந்த சட்டம் இவங்களை பாதிச்சாலும் ஜேஆர்டி டாட்டாவின் மேற்பார்வைக்கு கீழே tata group தொடர்ந்து வளர்ந்துகிட்டே தான் வந்தது. டாடா குரூப்புக்கு கீழே வளர்ந்து வரும் சப்சிடரிஸின் எண்ணிக்கையினால டாடா சன்ஸின் பங்குகளை இந்த சப்சிடரிஸ்ல இருந்து குறைச்சாரு. இப்படி செஞ்சதுனால இவங்களுக்கு கீழே இருந்த சப்சிடரி நிறுவனங்கள் மொனாப்போலின்னு சொல்லப்படாம இருந்தது. ஆனா இது பல ஆண்டுகள் கழிச்சு தோல்வியை தழுவியது. ஏன்னா டாடா நிறுவனங்களை வெளியாட்கள் கையாள தொடங்கினாங்க. இதனால சில டாடா நிறுவனங்கள் தோல்வி அடைய ஆரம்பிச்சது. உதாரணத்துக்கு நெல்கோ. டாடாவின் மின்னணு நிறுவனமான இந்த நிறுவனம் ரேடியோக்களை தயாரிச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு போல நெல்கோவின் மார்க்கெட் ஷேர் இருபது பர்சன்ட்ல இருந்து ரெண்டு பர்சன்டாக குறைஞ்சது. ஆனா நெல்கோவை பத்தி நம்ம குறிப்பிட்டு பேசினோம்னா நெல்கோவை திரும்பி லாபகரமாக்க ஜம்சேஜி டாட்டாவின் கொள்ளுப்பேரன் அழைக்கப்பட்டார். இவரு வேற யாரும் இல்ல, ரத்தன் நாவல் டாட்டா தான் அது. இவரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல இருந்தே அவருடைய குடும்ப பிசினஸ்ல வேலை செஞ்சாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல தான் நெல்கோ இவர்கிட்ட கொடுக்கப்பட்டது. நெல்கோவின் பொறுப்பை ஏற்ற ரத்தன் டாட்டா ரேடியோ உற்பத்தியை நிறுத்திட்டு புது டெக்னாலஜிஸ்குள்ள நுழைய விரும்பினாரு. அதாவது செயற்கைக்கோள் தகவல் தொடர்புக்குள்ள நுழைஞ்சாரு. மூணே ஆண்டுகள்ல வணிகம் திரும்பியது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு போல நெல்கோவின் மார்க்கெட் ஷேர் திரும்பியும் இருபது பர்சன்டாக உயர்ந்தது. ஆனா துரதிருஷ்டவசமா இந்த நேரத்துல தான் இந்தியாவுல பிரைம் மினிஸ்டர் இந்திரா காந்தினால அவசர நிலை அறிவிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வரைக்கும் நீடிச்ச இந்த அவசர நிலையினால டாட்டாவின் நெல்கோ வணிகம் மூடப்பட்டது. ரத்தன் டாட்டாவுடைய இந்த திறன்களை கவனிச்ச சீனியர் மேனேஜ்மெண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல ஜேஆர்டி டாட்டாவுக்கு அடுத்து டாட்டாவின் தலைவராக ரத்தன் டாட்டாவை அறிவிச்சாங்க. அதே வருஷம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இந்தியாவின் நிதியமைச்சரான டாக்டர் மன்மோகன் சிங் இந்தியாவின் தாராளமயமாக்கல், அதாவது லிபரலைசேஷனை அறிவிச்சாரு. இப்படின்னா இந்திய சந்தைகள் உலகின் எல்லா நாடுகளுக்கும் திறக்கப்படும் அர்த்தம். ஏன்னா இந்தியாவின் பொருளாதாரத்தை பாதுகாக்க ஒரே வழி இதுதான்னு சொல்லப்பட்டது. இதன் காரணமா ரத்தன் டாட்டா கடந்த காலத்துல ஜேஆர்டி டாட்டா செஞ்சதுக்கு ஆப்போசிட்டானதை செஞ்சாரு. அதாவது டாடா சப்சிடரிஸ் எல்லாத்துலயும் டாடா சன்ஸின் பங்குகளை உயர்த்தினாரு. இதனால tata group நிறுவனங்களை எந்த சர்வதேச நிறுவனங்களும் வாங்க முடியாதுன்னு. இந்த காலகட்டத்துல tata group தப்பி பிழைச்சது மட்டுமில்ல, பல வெளிநாட்டு நிறுவனங்களையும் வாங்கியது. உதாரணத்துக்கு இங்கிலாந்தின் டெட்லி டீ, ஐரோப்பாவின் ஸ்டீல் நிறுவனமான கோரஸ், ஜாகுவார், லேண்ட்ரோவர் நிறுவனம்னு சொல்லிக்கிட்டே போகலாம். ரத்தன் டாட்டாவின் இருபத்தி இரண்டு வருட தலைமைக்கு கீழே தொண்ணூத்தஞ்சு நிறுவனங்களாக இருந்த tata group நூத்தி முப்பத்தஞ்சு நிறுவனங்களாக மாறியது. டிசம்பர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு போல ரத்தன் டாட்டா டாடா குரூப்பின் தலைமை பொறுப்புல இருந்து விலகினாரு.
ஆனா இன்னைக்கும் அவருடைய எண்பத்தி ஆறு வயசுலயும் டாடா குரூப்பின் ஹோல்டிங் கம்பெனியான Sir Dorabji Tata and Allied Trust மற்றும் சார் ரத்தன் டாடா ட்ரஸ்டின் தலைமை பொறுப்புல இருக்காரு. ஏன்னா டாடா குரூப்பின் அறுபத்தி ஆறு சதவீதம் பங்குகள் இந்த ட்ரஸ்டுகளின் பேர்ல தான் இருக்கு. மற்றும் இந்த அறுபத்தி ஆறு சதவிகிதத்தில இருந்து வரும் வருமானம் தானமாக போகிறத உறுதியும் செய்யறாரு. இந்தியாவின் கல்வி, health care, livelihood generation, arts and கல்ச்சர்னு முன்னேற்றத்துக்காக தானம் செய்யறாரு. ரத்தன் டாடா கிட்ட நூத்தி முப்பத்தஞ்சு நிறுவனங்கள் இருந்தாலும் இவருடைய குடும்பத்தின் உயர்ந்த மாரல்னால tata group மக்களுக்கு உதவி செய்யறதையே முக்கியமா வச்சிருக்காங்க. இன்னைக்கு டாடா ட்ரஸ்ட் இருபத்தஞ்சு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு சுகாதார பாதுகாப்புக்கு உதவி செய்யுது. எல்லா பெரிய நிறுவனங்கள் மாதிரியும் டாடா குரூப்பும் எல்லா சமூக பணி துறையிலையும் இறங்கி உதவுறாங்க. அது உலக சுகாதாரமாக இருக்கட்டும், விளையாட்டு துறையாக இருக்கட்டும், பேரிடர் மேலாண்மை, இடம்பெயர்வு இல்ல சமூக நீதியாக இருக்கட்டும். ஜம்சேஜி டாடா, தொராப்ஜி டாடா, ஜேஆர்டி டாட்டாவை தொடர்ந்து இன்று ரத்தன் டாடா போன்ற சிறந்த டாடா நிறுவனத்தின் தலைவர்கள்னால டாடா நிறுவனம் என்றுமே ஒரு உயர்ந்த நிறுவனமாக இருந்து இந்தியாவை மென்மேலும் முன்னேற்றம்ங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஓகே கைஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். டாடா நிறுவனத்தை பத்தி உங்க கருத்து என்ன? உங்க பதிலை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. போன வாரம் கமெண்ட் பண்ண மொத பத்து பேரை பார்ப்போம். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. Until then, stay safe, signing off. நன்றி.